ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான ஜவ்வரிசி தேங்காய்பால் உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, உடல் சூட்டையும் குறைக்குங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். மாவு ஜவ்வரிசி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நைலான் ஜவ்வரிசி நல்லா இருக்காது. இதோட அளவு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை ஊற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சிட்டு ஒரு முறை அலசிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு அரை கப் அளவு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது சீக்கிரமாக நல்லா ஊறி வந்துடும். மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இருபது நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும். இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பூரணம் செஞ்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு வறுத்துட்டு ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விடுறதுனால நல்லா ஈவனாக அரைப்படும். இது மாதிரி கலந்துட்டு ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி வெல்லத்தை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா ஈவனாக அரைப்பட்டுடும். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். வெல்லம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக அரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது இந்த அரைச்சதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பூரணமாகவும் வைக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி குழந்தைங்களுக்கு லட்டு மாதிரியும் கொடுக்கலாம். நல்லா சத்தானது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி வந்து ஒரு நாற்பது நிமிஷமாக நல்லா ஊறிட்டுருக்குது பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது.
ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். அது வீடியோவில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி தெளிச்சுட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் லைட்டாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஜவ்வரிசியும் ரெடியாக இருக்குது, பூரணமும் ரெடியாக இருக்குது. இப்போது உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஜவ்வரிசி எடுத்துட்டு நம்ம வடை தட்டுற மாதிரி இது மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம எப்போவுமே அரிசி கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த ஜவ்வரிசியை வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நடுவில் அந்த பூரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நைஸாக அந்த பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி உருண்டையாக நைஸாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். நானூறு கிராம் ஜவ்வரிசிக்கு ஒரு பதினோரு உருண்டை வந்திருக்குதுங்க. இப்போ மீதம் இருக்கிறத குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சத்தானதும் கூட. இப்போ இதை வேக வச்சிடலாம். எப்பவும் இட்லி வைக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்கும் போது தட்டு வச்சுக்கலாம். நான் ரெண்டு தட்டில் வைக்க போகிறேன். அடி தட்டில் வைக்க போகிறேன், இடையில இருக்கிற தட்டில் வைக்கல, மேலே இருக்கிற தட்டில் வைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒரு மட்டா வேக வைக்க போகிறேன். தட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் தொடச்சியும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி துணி போட்டுட்டு அது மேலேயும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் வச்சாச்சு. மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. உருண்டை நல்லா வெந்திருக்குது. இது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு ஸ்பூன் வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது ஒரு ரெண்டு உருண்டை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். இது தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு முடி தேங்காயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஜவ்வரிசி உருண்டை மேலே ஒரு ரெண்டு கரண்டி தேங்காய் பாலை ஊற்றிட்டு இந்த ஜவ்வரிசியோட அந்த தேங்காய் பாலை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.